ஹலோ லிசனர்ஸ் வணக்கம் மீண்டும் உங்கள் அனைவரையும் கதை கேட்கலாம் பகுதியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி வாங்க நாம கடல் புறா நாவல் காட்டுப் புறாவும் வீட்டுப் புறாவும் அத்தியாயத்தைக் கேட்கலாம் கலிங்கத்திற்கு தென் கிழக்கிலும் தமிழகத்துக்கு நேர்கிழக்கிலும் வங்கக் கடலுக்கு அக்கரையில் விரிந்த சுயவிஜய சாம்ராஜ்யத்தின் பெரும் சரித்திரத்தையும் துன்பமும் துரதிர்ஷ்டமும் கலந்த அதன் சோகக்கதையையும் குணவர்மன் சொல்லி முடித்ததும் முடிக்காததுமாக அவன் துயரத்தைத் துடைக்க வந்த தேவதுதன் போல் சாளரத்தின் மார்க்கமாக ஏதோ புயலால் ஒந்தப்பட்டது போல் வெகு கொண்டு வெண்புறா ஒன்று உள்ளே வந்து சற்று அப்பாலிருந்த ஒரு மஞ்சத்தின் முகப்பில் உட்கார்ந்தது அறையிலிருந்த மூவரையும் இரண்டு மூன்று முறை தலையை அசைத்து அசைத்து உற்றுப் பார்த்தது வீடுகளில் புறாக்கள் வளர்க்கப்படுவதோ தப்பிய ஓரிரு புறாக்கள் எதிர் இல்லங்களுக்கு பறந்து சென்று விடுவதோ அப்படியொன்றும் வியக்கத்தக்க விஷயமல்லவென்றாலும் உள்ளே வந்த புறாவின் அபரிமித வளர்ச்சியும் அதன் கால்களுக்கிருந்த அளவுக்கதிகப்பட்ட அதிகப்பட்ட நீளமும் மிகப்பெரிய அலகும் சாதாரணமாக அது கலிங்கத்திலோ தமிழகத்திலோ காணப்படும் புறாவல்ல என்பதை நொடிப்பொழுதில் உணர்ந்து கொண்ட இளைய பல்லவன் மற்ற இருவரும் வியப்பிலிருந்து மீளும் தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு சரையலென்று எழுந்து சென்று அந்தப் பெரும் புறாவைத் தன் இரு கைகளாலும் பிடித்து எடுத்தான் அப்படி அவன் எடுத்துப் பிடித்து கொடுத்த போதும் அது எந்தவித சத்தத்தையும் கிளப்பாமல் திரும்பத் திரும்ப விழித்ததைக் கண்ட காஞ்சனாதேவி மஞ்சத்திலிருந்து எழுந்து அவனிடம் வந்து அதோ அந்தப் புறாவை இப்படி என்னிடம் கொஞ்சம் கொடுங்கள் என்று கொஞ்சம் சொற்களைக் கொண்டு கெஞ்சினாள் ஆனால் இளைய பல்லவன் அவளுக்கு பதிலேதும் சொல்லாமலும் அவள் கேட்டபடி புறாவைக் கொடுக்காமலும் அந்தப் புறாவைத் திரும்பத் திரும்ப உற்று பார்த்துவிட்டு திடீரென சாளரத்தை நோக்கிச் சென்று வெளியே எட்டி நீண்ட நேரம் எதிர்சாரியிலிருந்த மாளிகைகளில் கண்களை ஓட்டினான் தப்பிச் சாளரத்துக்குள் ஓடிவந்துவிட்ட புறாவைக் கண்டு முதலில் வியப்புக்குள்ளான குணவர்மனம் காஞ்சனாதேவியும் இளைய பல்லவனின் அந்தப் புறா ஆராய்ச்சியையும் சாளரத்திடம் ஓடி வெளியே பார்த்து அவன் நடத்திய சோதனையையும் கண்டு அவற்றுக்குக் காரணம் புரியாதவர்களாய் அவனே வந்து விவரிக்கட்டுமென்று பேசாமலே நின்று கொண்டிருந்தனர் நீண்ட நேரம் வெளியே யாரையோ பார்க்க முயன்றும் முடியாமையால் ஏமாற்றப் பெருமூச்சு விட்டுக்கொண்டு மீண்டும் அறையின் நடுவுக்கு வந்த இளைய பல்லவன் கடாரத்தின் அரசகுமாரியை நோக்கி காஞ்சனாதேவி அதோ அந்த மூலையில் உள்ள தீபத்தைச் சற்று அருகில் கொண்டு வாருங்கள் இந்தப் புறாவைப் பரிசோதித்துப் பார்ப்போம் என்று கூறினான் அரசகுமாரியின் அஞ்சன விழிகள் ஆச்சரியத்தால் மலர்ந்தன இன்னும் சோதிப்பதற்கு என்ன இருக்கிறது அதில் இத்தனை நேரம்தான் துருவி துருவி பார்த்தீர்களே என்று அவள் சொற்கள் இனிமையுடன் உதிர்ந்தன சாதாரண சமயமாக இருந்தால் அந்த இனிமையில் இளையவல்லவன் இதயத்தைப் பறிகொடுத்திருப்பான் ஆனால் அவன் இதயமும் சித்தமும் அந்தப் புறாவிடமே லைத்திருந்ததால் அந்த இனிமையைக் கூட கவனிக்காதவனாய் அரசகுமாரி இந்த புறாவை அத்தனை எளிதில் சோதித்துவிட முடியாது சற்று அந்த விளக்கை எடுத்து வாருங்கள் நம்மூவர் கதையையும் இந்த புறாவே ஒருவேளை நிர்ணயிக்கக்கூடும் என்றான் இதைக் கேட்ட அரசகுமாரி மட்டுமின்றி அதுவரை சோகத்தின் பிம்பமாயிருந்த குணவர்மன் கூட வியப்புக்குள்ளானதால் அவனும் கேட்டான் இதென்ன விசித்திரம் இளையவல்லவரே இந்த புறாவா நமது கதையை நிர்ணயிக்க முடியும் என் நாட்டின் பெரும்படைகளே அதை நிர்ணயிக்க முடியும் கை இழுதுகை புறாமைப்படுத்திருந்தது வலது கை அதை மெல்லத் தடவி கொடுத்துக் கொண்டிருந்தது அத்துடன் குணவர்மன் கூறியதைக் கேட்டதும் அவன் இதழ்கள் இளநகை புரிந்தன ஆண்டவன் படைப்பில் எது அதிக பலமுள்ளது எது சொற்ப பலமுள்ளது என்பதை மனிதன் நிர்ணயிக்க முடியாது குணவர்மரே மனிதனுக்குச் சிறு அலுவலை புரிவதற்கும் பெரும் ஆயுதங்கள் தேவை ஆண்டவன் இஷ்டத்துக்கு வளைந்து கொடுக்கச் சிறு துரும்பும் போதும் உமது படைகள் சாதிக்க முடியாததை இந்த அற்ப பறவை சாதித்தாலும் சாதிக்கும் என்ற கருணாகர பல்லவன் குணவர்மரே உமது நாட்டில் புறாக்கள் இருக்கின்றனவா என்று ஏதோ சந்தேகம் கேட்பவன் போல் கேள்வியொன்றையும் விடுத்தான் இந்த கேள்வியின் அர்த்தத்தைப் புரிந்து கொள்ள முடியாத குணவர்மன் தன் மகளின் முகத்தை ஒருமுறை பார்த்துவிட்டு பிறகு கருணாகர பல்லவனை நோக்கி புறாக்கள் இருக்கின்றன என்று வினவினான் பெரும் புறாக்கள் என்று மீண்டும் அழுத்திக் கேட்டான் இளையபல்லவன் இருக்கின்றன சாவகத்தீவின் அடர்த்தியான காடுகளில் இருக்கின்றன என்றான் குணவர்மன் இந்த பதிலைக் கேட்டதும் குணவர்மனை நோக்கி இரண்டடி எடுத்து வைத்த கருணாகர பல்லவன் இருக்கலாம் குணவர்மரே ஆனால் இத்தனை பெரிய புறாவை நீங்கள் சாவகத்தின் காடுகளில் பார்த்திருக்க முடியாது உங்கள் நாட்டு வணிகர்கள் எங்கள் புகார் நகருக்குப் பெறும் புறாக்களையும் நானாவிதக் கிளைகளையும் சாவகத்தின் காடுகளில் இருந்து கொண்டு வந்து அரண்மனைகளிலும் வணிகர் மாளிகைகளிலும் விற்கிறார்கள் நான் பார்த்திருக்கிறேன் அந்தப் புறாக்களை விளையாட்டுக்கும் உணவுக்கும் உங்கள் நாட்டுப் புறாக்கள் பயன்படுகின்றன ஆனால் அறிவுச் செயல்களுக்கு அவை உதவுவதில்லை இப்பொழுது கவனியுங்கள் இந்தப் புறாவை என்று அவரிடம் தன் இடது கையைத் தூக்கி அதிலிருந்து புறாவைக் காட்டி கிட்டத்தட்ட வல்லூரின் அளவுக்கு இந்த புறா வளர்ந்திருக்கிறது இந்த சாதிப்புறாக்கள் உலகிலேயே அபூர்வமானவை ஒரே ஒரு இடத்தில்தான் இருக்கின்றன என்றான் எந்த இடம் அது விஷயத்தைத் தெரிந்து கொள்வதற்காக கேட்டான் குணவர்மன் பாரத நாட்டுக்கு மேல் திசையில் இருத்தெரிய கடல் இருக்கிறது ஆமாம் அதன் மூலம் அரபு நாடுகளுக்கு செல்லும் வழியில் இடையே கடலில் இருக்கிறது தீவு எனும் ஒரு தீவு அப்படியா ஆமாம் குணவர்மரே அந்த தீவில்தான் இத்தகைய பெரும் புறாக்கள் கிடைக்கின்றன அந்தத் தீவை எந்த மரக்கலமும் அணுகுவதில்லை அணுகும் கப்பல்களை கூட்டம் கூட்டமாக வரும் பறவைகள் அழித்துவிடும் ஆனால் தூரமாகப் பறந்து தனித்து வரும் சில புறாக்கள் வணிகர் கைகளில் சிக்குகின்றன முக்கியமாக எவன வணிகர்கள்தான் இவற்றைப் பிடித்துக் கொண்டு வருகிறார்கள் அவற்றை எங்கள் நாட்டு யவன வீரர்கள் வாங்குகிறார்கள் வாங்கி தூது செல்ல பழக்குகிறார்கள் இதைக் கேட்டதும் குணவர்மனுக்கும் காஞ்சனா தேவிக்கும் உண்மை மெல்ல புரியலாயிற்று அப்படியானால் எதுவும் தூதுப்புறாவா என்று ஏக காலத்தில் ஆச்சரியத்துடன் கேட்டார்கள் ஆம் என்பதற்கு அறிகுறியாகத் தலையை அசைத்த கருணாகர பல்லவன் சந்தேகமில்லை குணவர்மரே இந்த புறாவை பார்த்ததுமே இது தூது புறாவென்பதை தெரிந்து கொண்டேன் இதன் பரிமாணமும் அலகும் நடத்தையும் அதைச் சந்தேகமர நிரூபித்தன என்று வாய்விட்டுச் சொன்னான் நடத்தையா என்று வியப்புடன் வினவினாள் காஞ்சனாதேவி ஆம் அரசகுமாரி ஆண்டவன் சிருஷ்டிக்கும் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் நடத்தை உண்டு மற்ற ஜீவராசிகள் பிறக்கும் போது உள்ள நடத்தையை விட்டு மாறுவதில்லை மனிதன்தான் மாறுகிறான் உதாரணமாக இதோ பாருங்கள் என்று கூறிவிட்டுக் கையிலிருந்த புறாவைப் பறக்கவிட்டான் அந்தப் புறா எந்த இடத்துக்கும் செல்லாமல் சிறகடித்து மீண்டும் முதலில் உட்கார்ந்திருந்த மஞ்சத்தின் முகப்பிலேயே வந்து உட்கார்ந்தது பார்த்தீர்களா அரசகுமாரி முதலில் உட்கார்ந்த இடத்தை விட்டு நகர்கிறதா இந்த பறவை நகராது அரசகுமாரி நகராது இதன் உடலில் எங்கோ மறைந்திருக்கும் செய்தி எடுக்கப்படும் வரையில் இது இந்த அறையை விட்டு வெளியே பறந்தும் செல்லாது அவ்வளவு திறமையுடன் யவனர்கள் அவற்றைப் பழக்குகிறார்கள் என்று விளக்கினான் கருணாகர பல்லவன் அப்படியானால் செய்தியை எடுத்துப் பாருங்களேன் என்றாள் காஞ்சனாதேவி இளையபல்லவன் வெள்ளப் புன்னகை செய்துவிட்டுச் சொன்னான் செய்தியை எடுப்பது அத்தனை எழுதல்ல அரசகுமாரி என்று ஏன் எழுதல்ல புறாவின் காலில்தானே கட்டுவார்கள் செய்தி ஓலையே கருணாகரபல்லவன் உடனே பதிலேதும் சொல்லாமல் புறா உட்கார்ந்திருந்த மஞ்சத்திடம் சென்று புறாவை பிடித்துக் கொண்டு வந்து இந்தாருங்கள் அரசகுமாரி நீங்களே சோதித்துச் செய்தியை எடுத்துக் கொடுங்கள் என்று அந்த வெண்புறாவை அவளிடம் கொடுத்தான் தேவியின் அழகிய கரங்கள் அந்த புறாவை ஆசையுடன் பற்றின அவள் அஞ்சன விழிகள் அதன் பட்டுக்கால்களை ஆராய்ந்தன அந்த வெண்புறாவின் வழவழத்த உடலை பலபடி திருப்பி திருப்பிப் பார்த்தாள் அவள் கால்களிலோ அதன் உடலிலோ செய்திச் சுருள் எதுவில்லாததைக் கண்ட காஞ்சனா தேவியை நோக்கி மெல்ல நகைத்தான் கருணாகர பல்லவன் எதற்கு நகைக்கிறீர்கள் என்று கோபத்துடன் கேட்டாள் அவள் செய்தி கிடைக்கவில்லை போலிருக்கிறதே ஆமாம் இருந்தாலல்லவா கிடைக்கும் கால்களை பரிசோதித்தீர்களா ஆம் பரிசோதித்தேன் கால்களில் ஓலையைக் கட்டி அனுப்பும் முறை பண்டைய கால முறை அரசகுமாரி உடலையும் பார்த்தேன் அங்கும் கிடைக்கவில்லையாக்கும் கிடைக்கவில்லை உங்களுக்கு கிடைக்காது அரசகுமாரி ஏன் இது அந்தப் புறசிறிகள் வளர்க்கும் மாடப்புறாவல்ல படைவீரர் வளர்க்கும் தூதுப்புறா அதை ஆராயும் பொறுப்பை படைவீரர்களுக்கு விட்டுவிடுவது நல்லது தங்களைச் சொல்லிக் கொள்ளுகிறீர்களாக்கும் என்றாள் காஞ்சனாதேவி கோபம் துணிக்க கோபம் வேண்டாம் தேவி இப்படிக் கொடுங்கள் அந்தப் புறாவை தூர இருக்கும் அந்த விளக்கைச் சற்று அருகில் கொண்டு வாருங்கள் என்று கூறிய கருணாகர பல்லவன் காஞ்சனாதேவியின் கைகளிலிருந்து புறாவை வாங்கிக் கொண்டான் அதற்கு மேல் ஏதும் பேச இஷ்டப்படாததாலும் தூது செய்தி ஏதாவது இருந்தால் அதை அறிந்து கொள்ள வேண்டுமென்ற ஆவலாலும் இருந்த கலிங்க நாட்டு மணிவிளக்கை தூக்கி வந்து கருணாகர பல்லவனுக்கு அருகே நின்று ஒளியை புறாவின் மீது நிலைக்க விட்டாள் காஞ்சனாதேவி புறாவின் உடலை கையிலிருந்து விடுவித்துக் கால்களை மட்டும் பிடித்துக்கொண்டு அதை உயரத் தூக்கிய இளையவல்லவன் அதன் பெரும் இறக்கிகளைக் கூர்ந்து நீண்ட நேரம் கவனித்தான் பிறகு முன்னும் பின்னும் நீண்டு கிடந்த இறக்கிகளை ஒவ்வொன்றாக தூக்கித் தூக்கித் தன் விரல்களால் தடவினான் அந்த பட்சி அவன் மிகவும் ஜாக்கிரதையாக தடவித் தடவி அதற்கு எதுவும் சிரமமில்லாமல் சோதிப்பதையும் அவன் விரல்படும் இடங்களில் அந்த பறவையும் நீண்ட நாள் அவனுடன் பழக்கப்பட்டது போல் இறக்கிகளை தூக்கித் தூக்கிக் காட்டியதையும் கண்ட காஞ்சனாதேவி பெரிதும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தாள் தூதுப்புறா சோதனையிலிருந்து சகல போர் தந்திரங்களையும் அறிந்திருப்பதால்தான் இவர் புகழ்கடாரம் வரையில் பரவியிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டாள் அவள் அத்துடன் ஒரு விஷயம் ஆச்சரியமாகவும் இருந்தது கடாரத்தின் இளவரசிக்கு இத்தனை மெல்லிய பறவையின் இறகில் செய்தி ஓலையை எப்படி அடியோடு மறைக்க முடியும் என்றும் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள் அவள் குலவர்மன் மனத்தில் ஏதேதோ எண்ணங்கள் எழுந்து அலைமோதிக்கொண்டிருந்தன உண்மையில் இது தூதுப்புறாதானா இல்லை இளையபல்லவன் இல்லாததை கற்பனை செய்கிறானா தூது புறாவாயிருந்தால் இது எந்தவித தூதை கொண்டு வந்திருக்க முடியும் இதில் ஏதாவது நமக்கு உண்டா என்று ஏதேதோ யோசித்துக் கொண்டும் அடிக்கடி புறாவையும் கருணாகர பல்லவனையும் பார்த்துக்கொண்டும் நின்றான் கருணாகர பல்லவன் குணவர்மனையோ அருகே பிம்பம் போல் நின்ற காஞ்சனாதேவியோ ஏறெடுத்தும் பார்க்காமல் தன் சோதனையிலேயே முனைந்தான் புறாவின் ஒரு பொருத்து இறக்கைகளை விரல்களால் தடவித் தடவிச் சோதித்த பிறகு மற்றொரு பக்கத்துக்காக அதைத் திருப்பி அந்தப் பகுதிகளையும் சோதித்தான் அந்த பகுதியின் இறக்கைகளுக்குள்ளும் அவன் விரல்கள் நீண்ட நேரம் துழாவிக் கொண்டிருந்த சமயத்தில் ஏதோ ஓரிடத்தில் அவன் விரல் பட்டதும் அந்தப் புறா என்று திடீரெனச் சத்தமிட்டது அந்த இடத்தில் வைத்த ஆள்காட்டி விரலை அகற்றாமல் விளக்குக்காக நந்தாக புறாவை உயரத் தூக்கியே இளையவல்லவன் வேலினம் கூறிய தன் விழிகளை இறக்கையின் அந்தப் பகுதியில் ஓட்டி மற்றும் இரண்டு விரல்களை இறக்கையின் அந்தப் பகுதியில் புகவிட்டு இறக்கையும் உடலும் இணைந்த இடத்திலிருந்து சின்னஞ்சிறு பட்டுத் துளியொன்றை வெளியே எடுத்தான் அந்த பட்டுத் துணியின் பரிமாணத்தைப் பார்த்துக் காஞ்சனாதேவி மட்டுமல்ல குணவர் மனம் ஆச்சரியத்தின் எல்லையை ஏதினான் தென்னை ஈர்க்கின் கனமும் அரை சுண்டு விரல் அகலத்துக்குமாகச் சிற்றப்பட்டிருந்த அந்தப் பட்டுத் துணி எத்தனை நீளமிருக்கும் அதில் செய்தியைத்தான் எப்படி எழுத முடியும் என்று நினைத்துப் பார்க்க முடியாத அந்த சுயவிஜய பெருமக்கள் இருவரும் வியப்பு முகங்களில் நன்றாக பிரதிபலிக்க கருணாகர பல்லவனை உற்று நோக்கினார்கள் அவர்கள் முகங்களில் படந்த ஆச்சரிய ரேகையை கவனித்த கருணாகர பல்லவன் உதடுகளில் லேசாக புன்முறுவல் காட்டி உங்களுக்கு இது ஆச்சரியமாகத்தான் இருக்கும் ஆனால் தமிழகத்திலிருக்கும் எங்களுக்கு அது அதிசயமல்ல என்று கூறி நன்றாக இறுக்கிச் சுருட்டப்பட்டிருந்த அந்த பட்டு சுருளை தன் விரல்களால் மெல்ல மெல்ல பிரித்தான் சுருள் பெரிய பெரிய அந்த பட்டுத் துணி நீண்டது கிட்டத்தட்ட ஓர் அடுக்கு மேல் நீண்டு பஞ்சினம் மெல்லியதாய் காணப்பட்ட அந்த பட்டில் செய்தி ஒன்று பொறிக்கப்பட்டதற்கு அடையாளமாக எழுத்துக்கள் சிவப்பாகத் தெரிந்தன வெண்பட்டில் சிவப்பாகத் தெரிந்த அந்த எழுத்துக்கள் கலிங்கத்தின் விளக்கொழியில் பெரும் நெருப்புத் துண்டங்களைப் போல் பளபளத்தன ஆச்சரியம் ஆச்சரியம் என்று வாய்விட்டே சொன்னான் குணவர்மன் அந்தப் பட்டுச்சீலை விரிந்த விந்தையைக் கண்டு உங்களுக்கு இது ஆச்சரியம்தான் குணவர்மரே என்றான் இளைய பல்லவன் இத்தனை மெல்லிய பட்டுத் துணி என்று நான் கேள்விப்பட்டது கூட இல்லை என்றான் குணவர்மன் நீங்கள் கேள்விப்படாதிருக்கலாம் ஆனால் ரோமாபுரியும் மற்ற மேல்நாடுகளும் கேள்விப்பட்டிருக்கின்றன சீனத்துப் பட்டுக்கு அடுத்தபடியாக எங்கள் மெல்லிய பஞ்சு உடைகளும் பட்டு உடைகளும் தான் ரோமசாம் ராஜ்யத்தில் வாங்கப்படுகின்றன இறக்கைக்குள் அடையக்கூடிய இந்தச் சிறு பட்டு துணியை பற்றி ஆச்சரியப்பட வேண்டாம் அரசகுமாரி உடுக்கக்கூடிய பெரும் சேலை ஒரு கைக்குள் அடங்கும்படியான ஆடைகளையும் எங்கள் நெசவாளர்கள் தயாரிக்கிறார்கள் அப்படியா என்று வினவினாள் காஞ்சனாதேவி ஆம் அரசகுமாரி ஒருவேளை இந்த கலிங்கத்திலிருந்து நாம் தப்பிச் சோழ நாடு சென்றால் அத்தகைய பட்டாடை ஒன்று இந்த அடிமையின் பரிசாக தங்களுக்கு அளிக்கப்படும் என்று பதில் சொன்ன கருணாகர பல்லவன் அதிருக்கட்டும் அரசகுமாரி இந்த செய்தியை முதலில் படிப்போம் விளக்கை இன்னும் சற்று அருகில் காட்டுங்கள் என்று கூறவே அரசகுமாரி விளக்கை அவனருகில் காட்டினால் மெல்ல மெல்ல விரித்துப் பிடித்த அந்தச் சின்னன் சிறு பட்டுத் துணியில் காணப்பட்டவை நாலைந்து வரிகள் என்றாலும் அவற்றில் அவர்கள் விமோசனத்துக்கான செய்தியே விரிந்து கிடந்தது அந்த நாலைந்து வரிகளை படுத்துக்கொண்டே போன இளைய பல்லவனின் முகம் திடீரென துளி பெற்றது அவன் கண்களில் எல்லையற்ற மகிழ்ச்சி தாண்டவம் ஆடியது நினைத்தேன் நினைத்தேன் அப்பொழுதே என்று இறைந்து கூவிக்கொண்டு திடீரென்று மஞ்சத்தை விட்டு எழுந்தான் கருணாகர பல்லவன் அவன் மகிழ்ச்சிக்கும் பேச்சுக்கும் காரணம் புரிந்து கொள்ள முடியாத தந்தையும் மகளும் ஒருவரையொருவர் சில வினாடிகள் பார்த்துக் கொண்டனர் கடைசியில் குணவர்மனை கேட்டான் என்ன நினைத்தீர்கள் இளைய பல்லவரே என்று புலியைச் சிறையில் அடைப்பது கஷ்டமென்று எந்த புலியே இந்தப் புலியைத்தான் என்று குணவர்மனிடம் அந்த பட்டுத் துணியை நீட்டினான் இளைய பல்லவன் அந்த துணி மீது ஏக காலத்தில் கண்களை ஓட்டிய குணவர்மனின் முகத்திலும் காஞ்சனாதேவியின் முகத்திலும் பிரமிப்பு மட்டுமின்றி ஏதோ புதையலை திடீரென்று பிடித்துவிட்டது போன்ற நம்பிக்கையொழியும் சுடர்விட்டது கடாரத்தின் மன்னருக்கு பயம் வேண்டாம் மூன்று நாள்கள் அங்கேயே இருங்கள் பல காரியங்கள் நடக்கும் இடையூறு செய்ய வேண்டாம் அனபாயன் என்று கண்டிருந்தது அந்த ஓலையைத் திரும்ப திரும்பப்படுத்த குணவர்மன் இளைய பல்லவரே இந்தக் கையெழுத்து அனபாயர்தானா என்று சந்தேகத்துடன் வினவினான் ஆம் அவருடையதுதான் அப்படியானால் அவர் தப்பியிருக்க வேண்டும் தப்பித்தான் இருக்க வேண்டும் கலிங்கத்தின் சிறையிலிருந்து தப்புவது அவ்வளவு எளிதா எளிதல்ல குணவர்மா ஆனால் அனபாயரின் திறமை எல்லையற்றது அவரை எந்த இடத்திலும் அழைத்து வைப்பது கஷ்டம் ஏதோ எனக்கும் அதிர்ஷ்டமிருப்பதாகத் தெரிகிறது இளைய பல்லவரே எப்படியாவது அனபாயர் வந்து நம்மை விடுவித்து சோழநாடு நாடு அழைத்துச் சென்றால் நான் வந்த காரியம் கைகூடும் என்று கூறி ஆயாசம் தீர்ந்ததற்கு அறிகுறியாகப் பெருமூச்சு விட்டான் குணவர்மன் முதலில் இங்கிருந்து தப்பும் மார்க்கத்தைப் பார்ப்போம் குணவர்மரே இப்பொழுது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் மூன்று நாள்கள் காத்திருப்பதுதான் என்று விளக்கினான் கருணாகர பல்லவன் அதற்கு மேல் பேசுவதற்கு ஏதுமில்லாததால் சரி இளைய பல்லவரே இரவும் ஏறிக்கொண்டிருக்கிறது நீங்கள் படுக்கச் செல்லுங்கள் காஞ்சனா இவருக்கு எந்த அறையைக் கொடுக்கலாம் என்று வினவினான் எந்த அறைக்குள் ஏறிக் குதித்தாரோ அந்த அறையே கொடுக்கலாம் என்றாள் காஞ்சனாதேவி சரி அப்படியே செய் பணிப்பெண்களை விட்டு வேண்டிய வசதிகளைச் செய்து கொடு என்று குணவர்மன் கூறியதும் தன்னுடன் வரும்படி இளைய பல்லவனுக்குச் செய்கை செய்த காஞ்சனாதேவி அறையை விட்டு வெளியேற திரும்பினாள் கருணாகர பல்லவன் தூதுப்புறாவை மீண்டும் கையில் பிடித்துக் கொண்டு அவளைத் தொடர்ந்தான் மீண்டும் அந்த பழைய மாடியறையை அடைந்ததும் உள்ளே செல்லுங்கள் என்று கூறிய காஞ்சனாதேவி வாயிற்படைக்கு வெளியிலேயே நின்றாள் ஏன் நீங்கள் என்று மெல்ல இழுத்தான் இளைய பல்லவன் ஓம் நீங்கள் மட்டும் போங்கள் நான் வேண்டுமானால் என்ன சொல்கிறீர்கள் திரைக்குப் பின்னால் ஒளிந்து கொள்கிறேன் அதைக் கேட்ட காஞ்சனாதேவி கலகலவென நகைத்தாள் இளைய பல்லவருக்கு ஏற்கெனவே இத்தகைய பழக்கம் பலம் போலிருக்கிறது போலிருக்கிறது என்றும் சொன்னால் சிரிப்புக்கிடையே இளைய பல்லவன் கையிலிருந்த பறவைத்தீவின் காட்டுப்புறா இருமுறை சிறகடித்தது கடாரத்தின் வீட்டுப் ஒருமுறை நெளிந்தது இரண்டு புறாக்களையும் மாறி மாறிப் பார்த்த கருணாகர பல்லவனின் மனம் புத்தம் புதிய கனவுலகத்தில் பறந்து கொண்டிருந்தது அவன் கண்கள் மிகுந்த தைரியத்துடன் எதிரே இருந்த வீட்டுப் புறாவின் மீது நிலைக்கவும் செய்தன நன்றி ஹலோ லிசனர்ஸ் மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் இணைவோம் ஹலோ லிசனர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ததற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி